அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு ஆஸ்ட்ரோ தமிழ் ராஜாவின் அன்பான வணக்கங்கள். இன்றைய பதிவில் கல்வியும் செல்வமும் காப்பாற்றும் நேரம் இது. கண்கலங்கிய உங்களுடைய வாழ்க்கையில் இனி ஆனந்த கண்ணீர் சிந்தும் தருணம் இது. தனுசு ராசி மூல நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களே, உங்களுக்கு தாங்க இந்த பதிவு கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையை மாற்றக்கூடிய பதிவாக இது நிச்சயம் இருக்கப் போகிறது. அதுவும் உங்களுடைய தனுசு ராசிக்கு 10ஆம் வீட்டில் ஒன்று சேரப்போகின்ற 3 கிரகத்தினுடைய சேர்க்கையால் நடைபெறப்போகின்ற பலன்களை இன்றைய பதிவில் பார்க்க போகிறோம். பதிவை ஃபுல்லாக பாருங்கள். நம்ம சேனல் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட தர பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. மேலும் நம்ம சேனலில் ஏற்கனவே குரு வக்ர பயிற்சி பலன்கள் பதிவிட்டாச்சு. பார்க்காதவங்க சேனலை பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். தனுசு ராசி மூல நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களே, தனுசு ராசிக்கு அதிபதி குரு பகவான் என்றால் மூல நட்சத்திரத்திற்கு அதிபதி kethu பகவான். அந்த kethu உங்களுடைய தனுசிற்கு 10ஆம் இட கன்னியில் அமர்ந்து கொண்டிருக்கிறார். புரட்டாசி மாதம் முழுவதுமே சூரியன் அந்த கேதுவோடு இணைந்து விடுகிறார். செப்டம்பர் 19ற்கு பிறகு புதனும் அங்கே வந்து அமர்ந்து விடுகிறார். புதனுடைய உச்ச வீடு இந்த கன்னி. ஆக மொத்தம் 3 கிரகத்துடைய சேர்க்கை அங்கே நடைபெறுகிறது. இதில் உங்கள் நட்சத்திராதிபதி கேதுவோடு 2 கிரகங்கள் இணைகிறார்கள். ஒன்று சூரியன், இன்னொன்று புதன். இதில் புதன் கல்விக்கு உரிய ஒரு கிரகம். மேலும் உங்களுடைய தனுசிற்கு 7ஆம் இடம் மிதுனத்திற்கும் அவர் அதிபதியாக இருக்கக்கூடியவர். அப்போது முதல்ல மூல நட்சத்திரம் பிறந்த உங்களுக்கு ஏதாவது படிப்பு விஷயத்தில் தடை இருந்தால் தடை விலகும். வைத்த அரியர் சரி பண்ணுவீங்க. கல்வியில் யோகம் உண்டு. புதிய படிப்பை படிப்பீங்க. ஆராய்ச்சி, புதிய கண்டுபிடிப்பு போன்றவற்றால் பெரிது அளவு நன்மை கிடைக்கும். தொழில் ரீதியான ஒரு பார்ட்னர்ஷிப்பு கிடைக்கக்கூடிய வாய்ப்புண்டு. படித்த படிப்புக்கேற்ற வேலை கிடைக்க வாய்ப்புகள் இங்கே உண்டு. வாழ்க்கை துணை முதல் பிள்ளைகள் வரை கல்வி விஷயத்தில் உங்களுக்கு சப்போர்ட் கிடைக்கும். பிள்ளைகளுடைய படிப்பும் நல்லபடியாக இருக்கும். அதேபோல் ஏதாவது ஒரு கலையை கற்றுக்கொண்டு அதன் ரீதியாக தொழிலில் மேன்மை அடைவீர்கள். மேலும் மிக முக்கியமாக அரசாங்க தேர்வு போன்ற விஷயத்திற்கு முயற்சி பண்ணி தேர்வு எழுதி 1 மார்க்கு 2 மார்க்கில் போச்சுன்னு வருத்தப்பட்டு கொண்டிருந்த உங்களுக்கு அந்த அரசாங்க தேர்வு சம்பந்தமான விஷயத்தில் வெற்றிகள் கிடைக்கும். இன்டர்வியூ கண்டிப்பாக வேலை சம்பந்தமான முயற்சியில் இப்போ உங்களுக்கு இன்டர்வியூவில் ஜெயிக்கக்கூடிய வல்லமை ஏற்படுகிறது. அதுக்கு காரணம் உங்களுடைய படிப்பும் நீங்கள் எடுத்த மார்க்கும் உங்களுடைய கலைகளும் தான். ஸோ அப்படிப்பட்ட நிலைப்பாடு உருவாகி இருக்கிறது. மேலும் கேதுவோடு இந்த புதன் இணைகிறார். அப்போது வெளிநாடு யோகங்கள் மற்றும் வேறு மாநிலத்துக்கு வேலைக்கு போகிறது, அரசாங்கத்தில் வேலைக்கு போகிறது, பொதுப்பணித்துறை, சுகாதாரத்துறை, மருத்துவத்துறை, இந்த 3 துறைகளில் கவர்மெண்ட் வேலை கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு ரொம்ப ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குங்க. இதுக்கடுத்து சூரியன் அங்கே இருக்கிறார். உங்களுடைய தனுசை பொறுத்த வரைக்கும் 9ஆம் வீடான சிம்மத்திற்கு அதிபதியாக இருக்கக்கூடியவர் சூரியன். அவர் 10ல் கேதுவோடையும் புதனோடையும் இணைந்தால் நிச்சயம் அதிகாரம், ஆட்சி, பதவி, பொறுப்பு, ஒரு நிறுவனத்தை தலைமையேற்று நடத்தக்கூடிய வல்லமை போன்ற விஷயங்கள் கிடைக்கும். இது போக ஆஸ்தி யோகமும் உண்டு.
அதேபோல் அழிக்க முடியாத உங்களுக்கு பெருஞ்செல்வத்தை கொடுக்கக்கூடியது. ஆமாங்க, பூர்வீக சொத்து, அதேபோல் சொந்த வீடு, நிலம், மனை சம்பந்தமான யோக வாய்ப்புகளை இந்த சூரியன் அள்ளி கொடுக்கிறார். கோர்ட்டு கேஸு வழக்குகள் எப்படியாக நடந்தாலும் சொத்துக்காக அல்லது திருமண வாழ்க்கை சம்பந்தமான அல்லது தொழில் ரீதியாக அல்லது வேலை ரீதியாக எப்படி நடந்தாலும் அதில் இப்பொழுது உங்களுக்கு சாதகமாக தீர்ப்புகளும் முடிவுகளும் வந்து அதிலிருந்து நீங்கள் தப்பிப்பீங்க. இப்படிப்பட்ட நன்மை நடக்கின்ற காரணத்தில் குரு பகவான் உங்களுடைய ராசிநாதன் ஆறாம் இட ரிஷபத்தில் வக்ரமாக இருக்கிறார். அந்த வக்ர குருவினுடைய பார்வை உங்களுக்கு கிடைத்து கொண்டிருக்கிறது. என கன்னியை பார்க்குறாரு. ஸோ kethuவுக்கு கிடைத்து கொண்டிருக்கிறது. அதனால் நிச்சயம் ராசிநாதனுடைய பார்வையும் நட்சத்திராதிபதிக்கு கிடைக்கின்ற ஒரு காரணத்தினால் உடலும் மனமும் ஆரோக்கியம் ஏற்படும். எண்ணம் போல் வாழ்க்கை என்று சொல்வார்கள். அதை மாதிரி நீங்கள் நினச்சபடி வாழ்க்கை வாழ்வதற்கு வாய்ப்புகளை இந்த கிரகங்கள் அள்ளி கொடுக்கின்றன. மேலும் சுக்கிரன் 11ல் துலா ராசியில் ஆட்சி பெற்று அமர்ந்திருப்பது காதல், கல்யாணம், பிள்ளைகள் வழியில், வண்டி வாகனம் சம்பந்தமான விஷயத்தில் நன்மை நடக்கும். நாளில் இருக்கக்கூடிய ராகு கண்டிப்பாக உங்களுக்கு வீடு மாற்றத்தையும் வண்டி வாகன மாற்றத்தையும் ஏற்படுத்தி கொடுப்பார். அந்த மாற்றம் நல்லதொரு மாற்றமாகவே இருக்கும். இது எல்லாத்தையும் தாண்டி kethu பகவான் புதன் மற்றும் சூரியன் இந்த இரண்டு கிரகத்தோட இணைவுகள் இருக்கும்போது ஒரு பக்கம் பணப்பிரச்சனை தீரும் வாய்ப்பு உண்டு, கடன் பிரச்சனை குறைய வாய்ப்புண்டு, வருமானம் 2 மடங்காக வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. இன்னொரு பக்கம் கலை மற்றும் கல்வி விஷயத்தில் ஏற்பட்ட பிரச்சனை குறையும். டாக்குமெண்ட்டு, ஒப்பந்தம், அக்ரிமெண்ட்டு, எழுத்துப்பூர்வமான கையெழுத்து இருந்த பிரச்சனைகள் நீங்கி நிச்சயம் நன்மை நடக்கும். ஸோ இவ்வளோ நன்மை நடக்கின்ற காலகட்டத்தில் நீங்கள் செய்ய வேண்டியது கண்டிப்பாக மருத்துவ உதவிகள் மற்றவர்களுக்கு செய்யுங்கள். அதே நேரத்தில் நரசிம்மருடைய வழிபாடுகள் தவறாமல் பண்ணிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அஷ்டமி திதி என்று நரசிம்மரோட வழிபாடு பண்ணுங்க. பிரதோஷ வழிபாடை கடைபிடிங்க. பெரிய அளவு உங்கள் ஜாதகத்தில் இருக்கக்கூடிய தோஷங்கள் நிவர்த்தி அடையும் தருணம் இது. தவறாமல் நீங்கள் பயன்படுத்திங்க. இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள் மற்றும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. அடுத்த ஒரு சந்திப்போம். நன்றி, வணக்கம். அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு ஆஸ்ட்ரோ தமிழ் ராஜாவின் அன்பான வணக்கங்கள்.